ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to V T S farmland. இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு அடி தார் ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய ஒரு சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் விற்பனைக்கு வந்திருக்குது. செம்மண் பூமி, ஒரு ஐநூறுக்கும் மேலே தென்னை மரம் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பண்ணை வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. ரோட் ஃபேஸிங் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு ரெண்டாயிரம் அடி ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய ஒரு சூப்பரான செழிப்பான செம்மண் பூமி. நல்ல ஒரு தண்ணீர் வளமான பூமி. தோட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா மரங்களுக்குமே சொட்டு நீர் பாசனம் அமைக்கப்பட்டிருக்கு. நல்ல காப்பு இருக்கக்கூடிய, நல்ல வருமானம் தரக்கூடிய தோப்பு. இது கூடிய ஒரு வீடு, ஒரு இரநூறு மாமரம், கிணறு, ஒரு மூணு போர்வெல் மற்றும் ஃப்ரீ இபி சர்வீஸ் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். இதில் வந்து மொத்தம் பதினொன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் இருக்குது. உங்களுக்கு பிரிச்சும் வாங்கிக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க எங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். இது போன்ற வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஒரு சூப்பரான ரோட் ஃபேஸிங் வரக்கூடிய பதினொன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் வரக்கூடிய பண்ணை வீடு, அதுதான் வீடு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அதுபோல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக தார் ரோட் ஃபேஸிங்லேயே வரக்கூடிய ஒரு அழகான தோப்பு, நல்ல ஒரு இன்கம் தரக்கூடிய சூப்பரான தோட்டம். இந்த தோட்டம் உங்களுக்கு ஆறு ஏக்கராவும் பிரித்து வாங்கிக்கலாம். இந்த பண்ணை வீடு மற்றும் தென்னந்தோப்பினுடைய மேலும் தகவல்களுக்கு எங்களுக்கு தொடர்பு கொள்ளவும்.
இதுதான் வீடு. அதுபோல் நிலங்கள் மற்றும் விவசாய நிலங்கள் வாங்கவும் விற்கவும் தொடர்பு கொள்ளவும். வீட்டுக்கு அந்த பக்கம் தோப்பு இருக்குது. நிலங்கள் தொடர்பான வீடியோக்களுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். ஒரு அழகான வீடு. இந்த Land எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை. மேலும் தகவல்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.